சென்னை கிண்டியில் உள்ள ராஜ்பவனில் நடைபெற்ற நவராத்திரி கொலு நிகழ்வில் ஆளுநர் ஆர் என் ரவி தனது மனைவி லட்சுமி ரவியுடன் பங்கேற்றார். நவராத்திரியை ஒட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் துர்க்கையம்மனுக்கு கன்னியர் பாத பூஜை செய்து ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் அவரது மனைவி லட்சுமி ரவி ஆகியோர் வழிபட்டனர். இந்நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகராட்சி நிர்வாகம் செம்மண் கலந்த குடிநீரை விநியோகம் செய்வதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். செங்கோட்டை நகராட்சிக்குட்பட்ட மேலூர் பகுதியில் கடந்த மூன்று நாட்களாக செம்மண் கலந்த குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக குண்டாறு செல்லும் சாலையில் கேபிள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதால் அங்கு பணிகளுக்காக குழி தோண்டிய போது குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டதாக தெரிகிறது. தற்போது வரை அதனை சரி செய்யாததால் குடிநீரில் செம்மண் கலந்து பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருவதாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்தினரிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். கோவை மாவட்டம் சுந்தராபுரம் மார்க்கெட் சாலையில் மர்ம நபர்கள் சேவல்களை திருடிச் சென்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. சுந்தராபுரம் மதுக்கரை மார்க்கெட் சாலையில் மரப்பட்டறை வைத்திருப்பவர் கனகராஜ். இவர் தனது பட்டறையில் சேவல்களை வளர்த்து வந்தார். இவர் வளர்த்து வந்த சேவல் திடீரென காணாமல் போனது. அதனை அங்கு பொருத்தி இருந்த சிசிடிவி கேமராவை பார்த்தபோது அங்கு வந்த இளைஞர் ஒருவர் சேவலை திருடிச் சென்றது தெரிய வந்தது. ஆசை ஆசையாக வளர்த்த சேவல் திருடு போனதால் மனமுடைந்த கனகராஜ் அதை எப்படியாவது மீட்டுத்தர வேண்டுமென சுந்தராபுரம் காவல் நிலையத்தில் சிசிடிவி காட்சிகளுடன் ஆதாரத்துடன் புகார் அளித்துள்ளார். ஆயுத பூஜையை ஒட்டி காரைக்காலில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆர் எக்ஸ் ஹண்ட்ரட் இருசக்கர வாகனங்களுக்கு பூஜை செய்யப்பட்டது. காரைக்காலில் பால்ராஜ் என்பவர் கடந்த முப்பது ஆண்டுகளாக இருசக்கர வாகன விற்பனை கடை நடத்தி வருகிறார். ஒவ்வொரு ஆயுத பூஜையன்றும் இவரது கடைக்கு இருசக்கர வாகன பழுது பார்க்க வரும் வாகன ஓட்டிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பூஜை செய்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ஆர் எக்ஸ் ஹண்ட்ரட் இருசக்கர வாகனங்களை கொண்டு வந்து பூஜை செய்தனர். பின்னர் அவை அணிவகுத்தபடி அனைத்து சாலைகள் சாலைகளிலும் ஊர்வலமாக சென்றது.
ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சந்தையில் வாழை இலை விற்பனை அமோகமாக நடைபெற்றது. ஒரு கட்டு வாழை இலை ஆயிரத்து இருநூறு ரூபாய் முதல் ஆயிரத்து நானூறு ரூபாய் வரை விற்பனையானது. கடந்த வாரத்தில் வாழை இலைக்கு உரிய விலை இல்லாமல் ஒரு கட்டு வெறும் இருநூறு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் தற்போது ஆறு முதல் ஏழு மடங்கு அளவுக்கு விலை உயர்ந்து ஒரு கட்டு ஆயிரத்து நானூறு ரூபாய் வரை விற்பனையானதால் வாழை விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் வளவனூரில் பெண் தூய்மை பணியாளர்களுக்கு பேரூராட்சி செயல் அலுவலர் பாலியல் தொல்லை அளித்ததாக கூறி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வளவனூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினைந்து வார்டுகளிலும் தூய்மைப்படுத்தும் பணிகளில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பேரூராட்சி செயல் அலுவலர் அண்ணாதுரை என்பவர் தூய்மை பணியாளர்களை தரக்குறைவாக நடத்துவதோடு பெண் தூய்மை பணியாளர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பதாக கூறப்படுகிறது. இவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கடும் நடவடிக்கை எடுக்கும் வரை தொடர் போராட்டங்களில் ஈடுபடப் போவதாக தூய்மை பணியாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஆந்திர மாநில இளம்பெண்ணை காவலர்கள் இரண்டு பேர் பாலியல் வன்கொடுமை செய்தது அதிர்ச்சியளிப்பதாக தமிழ்நாடு மகளிர் ஆணையத்தின் தலைவர் ஏ எஸ் குமாரி கூறியுள்ளார். திருவண்ணாமலையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு வந்த ஆந்திர மாநில இளம்பெண்ணை திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலைய காவலர்கள் சுந்தர் மற்றும் சுரேஷ்ராஜ் ஆகியோர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தது குறித்து திருவண்ணாமலையில் உள்ள சுற்றுலா மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பத்து நாட்களுக்குள் அரசு சார்பில் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் காவலர்கள் இருவருக்கும் ஆறு மாதங்களுக்குள் அதிகபட்ச தண்டனை வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
அல்ல, அம்மாவும் அவ தாயும் மகளும், அந்த மகள் பாதிக்கப்பட்டிருக்கா, அந்த மகள் பாதிக்கப்பட்டிருக்கா, அவள் தான் ரொம்ப பா பாதிக்கப்பட்டிருக்கா. நான் பேசின அவகிட்ட வீடியோ கால் மூலமாக அவள் புரிஞ்சுக்கிட்டா. அவளுக்கு என்ன வேணால் நாங்கள் இருக்க சொன்னோம், இங்கேயே இருக்க சொன்னோம். பட் அவள் வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு போனால் நல்லா இருக்கும்ன்ட்டு அவங்க போயிட்டாங்க. அந்த பொண் பாலியல் துன்புறுத்தல் பட்டிருக்கான்றது உண்மை. அது வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட்டில் தெளிவாக தெரிஞ்சதுனால தான் அவங்கள ரிமாண்ட் பண்ணாங்க. அதனால் அதுக்கு என்ன செக்ஷனோ அந்த செக்ஷன் போட்டிருக்காங்க. அந்த நிவாரணம் வந்து டிஸ்ட்ரிக்ட் லீகல் அத்தாரிட்டி மூலமாக நாங்கள் வாங்கி தருவோம். எஸ்பி கிட்ட அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ண சொல்லி ஒரு பத்து நாட்களுக்குள்ளே அந்த நிவாரணம் வாங்கி தரப்படும்.
தங்கப்பதக்கம் வென்றது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தமிழக செஸ் வீராங்கனை ஷர்வானிகா நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். உலக கேடட் சாம்பியன்ஷிப் தொடர் கஜகஸ்தானின் அடிமாட்டியில் நடைபெற்றது. இந்த தொடரில் பத்து வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் சாம்பியன் பட்டத்தை வென்று நாடு திரும்பிய தமிழக வீராங்கனை ஷர்வானிகாவுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், செஸ் போட்டியில் தங்கம் வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். தொடர்ந்து செஸ் விளையாட்டில் இன்னும் தான் மேலே செல்ல வேண்டும் என்றும் அதுதான் தன்னுடைய ஆசை என்றும் கூறிய அவர், முதல் போட்டியில் தோல்வியடைந்த பின்பு தவறை திருத்திக் கொண்டு அடுத்தடுத்த போட்டிகளில் வெற்றி பெற்றதாக தெரிவித்தார்.
வேர்ல்டு கேடட் கஜகிஸ்தானில் விளையாடிட்டு வந்தேன். அதில் வந்து நான் நைன் வின்ஸ் இன் ரோ பண்ணி அதில் நான் சாம்பியன் ஆகிட்டு வந்திருக்கேன் கடைசியாக. அதில் இது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட்டு தோத்தப்போ கொஞ்சம் இதாக தான் இருந்தது. அப்புறம் ஒரே ஒரு நம்பிக்கை இருந்தது, நம்மளால் கம்பேக் கொடுக்க முடியும், டென் வின்ஸ் இன் ரோ இல்லை நைன் வின்ஸ் இன் ரோ அந்த மாதிரி பண்ண முடியும் நம்பிக்கை இருந்தது. அதனால பண்ணனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்து என்ன வேர்ல்டு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் கேண்டிடேட்ஸ் இன்னும் நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய டோர்னமெண்ட்ஸ். Eighty eight countries.
தொடர் பண்டிகை விடுமுறை காரணமாக புதுச்சேரியில் நாளையும் விடுமுறை நாளாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. ஆயுத பூஜை, விஜயதசமி முன்னிட்டு அக்டோபர் ஒன்று, இரண்டு ஆகிய தினங்கள் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அக்டோபர் மூன்றாம் தேதியான வெள்ளிக்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டால் சனி ஞாயிறு சேர்த்து ஐந்து நாட்கள் தொடர் விடுமுறையாக இருக்கும் என வெளியூர் சென்றவர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்நிலையில் புதுச்சேரியில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. இதனால் பள்ளி கல்லூரி மாணாக்கர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக தமிழ்குமரன் நியமிக்கப்படுவதாக கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுர தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்தவர் பாமக முன்னாள் தலைவர் ஜி கே மணியின் மகனான ஜி கே எம் தமிழ்குமரனுக்கு இளைஞரணி தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பதாக கூறினார்.
தமிழ்குமரனுக்கு இன்றைக்கு இப்பொழுது உங்கள் முன்னாலே மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமனம் செய்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களோடு, அனைவருடைய வாழ்த்துக்களோடு ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி சங்கம் அவருக்கு ஆதரவு தருகிறது.
கரூர் பிரச்சார கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய்க்கு பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா என அவரது பாதுகாப்பு அதிகாரிகளிடம் உள்துறை அமைச்சகம் விளக்கம் கேட்டுள்ளது. கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடைபெற்ற தவெக பிரச்சார கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய் மீது காலணி வீசப்பட்டது. இது தொடர்பாக புகார் எழுந்த நிலையில் விஜயின் பாதுகாப்பு அதிகாரியிடம் உள்துறை அமைச்சகம் விளக்கம் கேட்டுள்ளது. பாதுகாப்பு அதிகாரிகள் அளிக்கும் பதிலின் அடிப்படையில் மேலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாவது திருமணம் செய்ய முயலும் கணவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண் சென்னை டிஜிபி அலுவலகத்தில் புகார் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் விஜயகணேஷ் என்பவர் தமது பெற்றோருக்கு தெரியாமல் சவுதி அரேபியாவில் பேராசிரியராக பணியாற்றி வரும் தஞ்சையைச் சேர்ந்த விதவை பெண் கலைச்செல்வியை திருமணம் செய்துள்ளார். சில நாட்கள் பெற்றோருடனும் கலைச்செல்வியோடும் தங்கும் இங்குமாக தங்கி இல்லற வாழ்க்கையை நடத்தி வந்த விஜயகணேஷ் திடீரென தலைமறைவானார். இதுகுறித்து குடியாத்தம் போலீசாரிடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கலைச்செல்வி குற்றம் சாட்டியுள்ளார். கணவர் இரண்டாம் திருமணம் செய்வதற்காக தலைமறைவாக இருப்பதாக கூறி அவரை கைது செய்ய வலியுறுத்தி கலைச்செல்வி சென்னை டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார்.